رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தொட்டில் பருவத்திலேயே பேசிய நபி யார்? இதுக்கான ஆன்சர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது. யாருக்கு எப்ப மரணம் வரும் இதை நம்மால் கணிக்க முடியாது. நம்மை படைத்த அல்லாஹ்வே அறிவான். ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதுதான் நாம் வாழும் வாழ்க்கை. இதில் நாம் எவ்வாறு உள்ளோம்? போட்டியான இந்த உலகில் எப்படி போராடுகிறோம்? இந்த போராட்டத்தில் மறுமைக்காக என்ன சேர்த்து வைத்தோம்? இதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை மறுமையில் முடிவு செய்யப்படும். மறுமை வாழ்க்கையே நிரந்தரமானது. அங்கு மரணமில்லை. அதனால இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்கான ஒரு சேமிப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். இளமையில் நன்றாக அனுபவித்துவிட்டு முதுமையில் அமல்களை செய்யலாம் என விட்டுவிடக்கூடாது. மரணத்திற்கு வயது முக்கியமல்ல, குறிக்கப்பட்ட நேரம்தான் முக்கியம். அதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் வாழும் ஒவ்வொரு நொடியையும் பார்த்து செலவிட வேண்டும். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். அதிகம் தௌபா செய்ய வேண்டும். ஒரு நாளில் நம்மால் எவ்வளவு அமல்கள் செய்ய முடியுமோ, எத்தனை தவறுகள் செய்யாமல் பார்த்து கொள்ள முடியுமோ அதை ஒவ்வொரு நாளும் சரிவர செய்ய வேண்டும். ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் அன்றைய நாள் எப்படி இருந்தது, என்ன தவறுகள் செய்தோம், எந்த அமல்களை செய்திருக்கலாம் என சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தூக்கமும் சிறு மரணம்தான். அதனால்தான் ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் துவா ஓதுகின்றோம். மறுநாள் நல்ல நிலையில் விழித்ததற்கும் துவா செய்கின்றோம். அதனால் ஒவ்வொரு இரவும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நார்மலாக ஓதுற துவாக்களை ஓதி கூட தௌபா செய்து தூங்க ட்ரை பண்ணுங்க. அந்த வகையில் இன்னைக்கு தௌபாவிற்கான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன் ஓதக்கூடிய துவாக்களில் இதுவும் ஒன்று. வலதுபுறமாக படுத்து ஓத வேண்டிய துவா. அதனால் இந்த துவாவை நீங்கள் படுத்துக்கொண்டே ஓதலாம். அவசியம் ஓதுங்க. இப்போ நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஹலக்த நஃப்ஸி வ அன்த தவஃபாஹா லக மமாத்துஹா வ மஹ்யாஹா இன் அஹ்யைதஹா ஃபஹ்ஃபத்ஹா வ இன் அமத்தஹா ஃபக்ஃபிர் லஹா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா.
அல்லாஹும்ம ஹலக்த நஃப்ஸி வ அன்த தவஃபாஹா லக மமாத்துஹா வ மஹ்யாஹா இன் அஹ்யைதஹா ஃபஹ்ஃபத்ஹா வ இன் அமத்தஹா ஃபக்ஃபிர் லஹா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, நீயே என் ஆத்மாவை படைத்தாய், நீயே அதனை கைப்பற்றுகிறாய், அதன் மரணமும் வாழ்வும் உனக்குரியது. நீ அதை உயிர் வாழ செய்தால் அதனை காத்தருள், அதை நீ மரணிக்க செய்தால் அதை மன்னித்துவிடு. இறைவா, உன்னிடம் மன்னிப்பை வேண்டுகிறேன். இந்த துவாவை நிறைய பேர் ஓதிருக்க மாட்டீங்க. இந்த துவாவோட மீனிங்கை ஒரு முறை படிச்சு பாருங்க. மிக சிறந்த வரிகள். டெய்லி இதை ஓத ட்ரை பண்ணுங்க. இதன் மூலம் அந்த தூக்கமும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், மறுநாள் விடியலும் உங்களுக்கு நலவாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றிய நன்மையும் கிடைக்கும். டெய்லி நைட்டு ஓதி பாருங்க. ஒரு விதமான மனநிறைவு, சந்தோஷம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பூமியில் வசிப்பவர்களுக்கு அனுப்பப்பட்ட முதல் இறை தூதர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.